அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழை ஐந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதா கீதா என்று தெரிவிக்கப்படுகின்ற திருப்பாவையாகிற திவ்ய சாஸ்திரம் பகவான் கீதாச்சாரியன் கண்ணபிரான் அருளி செய்த பகவத்கீதையை காட்டிலும் பெருமை பெற்றது என்கிற விஷயத்தை பல பல பாசுரங்களிலே உள்ள அர்த்தங்களை கொண்டு நாம் அறிந்து வருகிறோம், அனுபவித்து வருகிறோம். அப்படிப்பட்ட திருப்பாவையிலே மிக மிக முக்கியமான ஒரு கருத்து, மிக மிக முக்கியமான ஒரு சாஸ்திரார்த்தம் இன்றைய பாசுரத்திலே தெரிவிக்கப்படுகிறது. நேற்று நாம் அனுபவித்த கூடாரவெல்லும் சீர் கோவிந்தா என்கிற பாசுரத்திலே நோன்பை தலை கட்டின பிற்பாடு கண்ணபிரானிடத்திலே சில பரிசுகள் வேண்டி இருந்தார்கள் கோபிகைகள். நாடு புகழும் பரிசு என்று சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அணைய பல்கலனும் யாமணிவோம் என்று பலவிதமான பரிசுகளை எல்லாம் கேட்டிருந்தார்கள். உடனே கண்ணபிரான் இவர்களை பார்த்து கேட்டான், நீங்கள் கேட்டவற்றை அனைத்தையும் நான் கொடுக்கிறேன், மேலும் கூட நான் கொடுக்கிறேன், அதற்கு கூட எனக்கு சக்தி உண்டு, அதிகாரம் உண்டு. ஆனால் இத்தனை விஷயங்களையும் பெறுவதற்கு நீங்கள் என்ன சாதனம் அனுஷ்டித்திருக்கிறீர்கள், என்ன உபாயத்தை அனுஷ்டித்திருக்கிறீர்கள்? எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால் இத்தனையும் பெறுவதற்கு என்ன முயற்சி நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள், என்ன புண்ணியம் உங்களிடத்திலே இருக்கிறது என்று கண்ணபிரான் கேட்க இவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள்? இந்த பாசுரத்தை அப்படியே அவனுடைய கேள்விக்கு பதிலாக சொல்கிறார்கள். எங்களிடத்திலே எந்த விதமான சாதனமும் கிடையாது, நாங்கள் எந்த விதமான உபாயத்தை அனுஷ்டிப்பதற்கும் தகுதி படைத்தவர்கள் அல்லோம், எந்த புண்ணியமும் எங்களிடத்திலே கிடையாது. ஆனால் ஒன்று இருக்கிறது எங்களிடத்திலே. என்ன இருக்கிறது என்னால், நாங்கள் எப்படிப்பட்டவர்கள்? உன்னை கொண்டு உன்னை அடைய பார்ப்பவர்கள்.
எங்களிடத்திலே உன்னை அடைவதற்கு கிஞ்சித்தும் கிடையாது. அதற்கு தான் ஆகிஞ்சன்யம் என்று பெயர். ஆகிஞ்சன்யம் என்னால் பகவானை பெறுவதற்கு என்னுடைய கையிலே எதுவுமே இல்லை, தகுந்த உபாயம் எதுவும் இல்லை என்று தெரிவிப்பதுதான் ஆகிஞ்சன்யம். அந்த ஆகிஞ்சன்யம் என்பதுதான் எங்களிடத்திலே இருக்கிறது. நீயே எங்களுடைய இந்த திருவாய்ப்பாடியிலே வந்து அவதரித்த பிற்பாடு வேறொரு புண்ணியத்தை நாங்கள் ஏன் தேடி போக வேண்டும், நீயே புண்ணியம் என்ன அந்த விஷயத்தை தான் இந்த 28வது பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். karavaigal பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்னும் இல்லாதவாய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடுறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரியருளாதே இறைவாணி தாராய் பறை பறையேலோரெம்பாவாய். எங்களிடத்திலே ஒன்றுமே கிடையாது என்று இந்த கோபிகைகள் சொல்ல கண்ணபிரான் ஒரு கேள்வி கேட்கிறான். சரி, உங்களிடத்திலே நீங்கள் அறிந்து செய்த முயற்சியோ அறிந்து செய்த புண்ணியமோ எதுவும் இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தை சொல்லுங்கள், அதிலே ஏதாவது புண்ணியத்தை நான் தேடி பார்த்து எடுக்க முடியுமா என்று பார்க்கிறேன். நீங்கள் என்ன காரியம் நித்தியம் செய்கிறீர்கள் சொல்லுங்கள் என்று கேட்டான். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், karavaigal பின் சென்று. வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாம் என்ன கூறுகிறது என்னால், ஆச்சாரியனை பின்தொடர்ந்து நாம் போக வேண்டும். ஆச்சாரியனுக்கு சிஸ்ரூஷை பண்ணிக்கொண்டு அவருக்கு எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்து கொண்டு நாம் போக வேண்டும். அப்படி அந்த காரியத்தினாலே மனம் குளிர்ந்து ஆச்சாரியன் நமக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் உபதேசிப்பார். அந்த ஞானத்தை கொண்டு நாம் நம்மை தெரிந்து கொண்டு பகவானை தெரிந்து கொண்டு பகவானை அடைய வேண்டும் என்று பகவத்கீதாதி சாஸ்திரங்களிலே இந்த விஷயம் தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள் என்னால், ஆச்சாரியர்கள் பின் போக வேண்டும் என்று சொல்லுவார்கள். எங்களுடைய ஆச்சாரியர்கள் யார் தெரியுமா? பசுக்கள் தான் ஆச்சாரியர்கள். karavaigal, கறவை மாடுகள் பின்னால் தான் நாங்கள் போவோம் என்று தங்களுடைய அந்த அறிவு கேட்டின் எல்லையை இங்கே தெரிவிக்கிறார்கள். பசுக்களின் பின்னால் நாங்கள் போவோம் என்று சொன்னார்கள். கண்ணபிரான் பார்த்தான். சரி, பசுக்கள் பின்னால் போவது என்பது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற வர்ணாசிரம தர்மம். சரி, நீங்கள் வர்ணாசிரம தர்மத்தை செய்தீர்கள், அதை ஒரு புண்ணியமாக நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று கண்ணபிரான் தெரிவித்தான். ஆனால் அது கோபிகைகள் சொல்கிறார்கள், நன்றாக கவனித்துப்பார், நாங்கள் சொன்ன வார்த்தையை நன்றாக நீ கேட்டுப்பார். நாங்கள் பசுக்கள் பின்னால் போவோம் என்று சொல்லவில்லை, karavaigal பின் சென்று, எந்த மாடுகளெல்லாம் கறக்குமோ அந்த மாடுகள் பின்னால் தான் நாங்கள் போவோம்.
எங்களுடைய வர்ணாசிரம தர்மத்தை நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டுமென்னால் அத்தனை பசுக்கள் பின்னாலும் போக வேண்டும். நாங்கள் எப்பொழுது karavaigal கறக்கின்ற மாடுகள் பின்னால் தான் போவோம் என்று சொல்லிவிட்டோமோ, அப்படியானால் ஒரு பிரயோஜனத்தை உத்தேசித்து தான் நாங்கள் போகிறோம். கர்மயோகம் என்று சொன்னால் எந்த ஒரு பிரயோஜனத்தையும் எதிர்பார்க்காமல் தனக்குண்டான வர்ணாசிரம தர்மத்தை செய்வதுதான் கர்மயோகம். ஆனால் நாங்கள் அப்படி செய்யவில்லையே, எந்த மாடு கறக்குமோ அது பின்னால் தான் போகிறோம். karavaigal பின் சென்று, சரி, அதிலே ஒன்றும் புண்ணியம் தேரவில்லை. அடுத்தது நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்? karavaigal பின் சென்று கானம் சேர்ந்து காட்டுக்கு போகிறோம் என்று சொன்னார்கள். சரி, கண்ணன் பார்த்தான். சரி, காட்டுக்கு போவது நல்ல காரியம்தான். பல பல முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் காட்டுக்கு போய் தான் தவம் இருக்கிறார்கள். இன்னும் பல பல பிருந்தாவனம், பிருந்தாரண்யம், நைமிஷாரண்யம் என்று பல காடுகள் திவ்ய தேசமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட காட்டுக்கு நீங்கள் போகிறீர்கள். அங்கே அதையே நான் நல்லதாக எடுத்துக்கொள்கிறேன், ஒரு புண்ணியமாக எடுத்துக்கொள்கிறேன். அந்த காட்டுக்கு போய் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று சொல்லுங்கள் என்று கண்ணன் கேட்டான். பொதுவாக காட்டுக்கு போனால் தவம் செய்ய வேண்டும், அங்கே நீர்நிலைகளிலே நீராட வேண்டும். இவர்கள் என்ன சொன்னார்கள்? காணம் சேர்ந்து உண்போம், அங்கே போய் நாங்கள் சாப்பாட்டை உண்போம். இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போன சாப்பாட்டை ஒரு காட்டுக்கு போய் நாங்கள் உண்டுவிட்டு, பசுமாடுகள் பின்னால் போய் காட்டிலே போய் நாங்கள் உண்டு விடுவோம். karavaigal பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் என்று கண்ணபிரான் தேடி தேடி பார்த்தாலும் ஒன்றுமே இவர்களிடத்திலே இல்லை என்று தெரிவித்து விட்டார்கள். சரி, கர்மயோகம் இல்லை என்று இப்பொழுது முடிவாகிவிட்டது. அதற்கு அடுத்த நிலையான ஞான யோகம் அதுவாது உங்களிடத்தில் இருக்கிறதா? பகவானை நாம் அடைய வேண்டுமென்னால் அதற்குண்டான உபாயங்கள் பகவத்கீதை முதலான சாஸ்திரங்களிலே கர்மயோகம், ஞானயோகம், பக்தி யோகம் என்றெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஞான யோகம் உங்களிடத்திலே இருக்கிறதா என்று கேட்டான் கண்ணன். என்னப்பா, கர்மயோகமே இல்லை என்று சொன்ன பிற்பாடு நீ எப்படி ஞான யோகத்தை எதிர்பார்க்க முடியும்? கர்மயோகம் பண்ணினால் அதனுடைய முதிர்ந்த நிலைதான் ஞான யோகம். கர்மயோகமே எங்களிடத்திலே அடியோடு இல்லை, நீ ஞான யோகம் இருக்கிறதா என்று கேட்கிறாயே, நாங்கள் யார் என்று நீ மறந்து விட்டாயா? நாங்கள் யார்? அறிவொன்றும் இல்லாத வாய்க்குலம். ரொம்ப அழகான வார்த்தை. அறிவில்லாத ஆய்க்குலம், அறி ஒன்றில்லாதவர்கள், அறி ஒன்றுமில்லாதவர்கள் என்று நம்மாழ்வார் தெரிவித்தார். நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன். கர்மயோகம் என்னிடத்திலே இல்லவே இல்லை. நோத்த நோன்பு இலேன், நுண்ணறிவு இலேன், ஞான யோகமும் என்னிடத்திலே இல்லை என்று நம்மாழ்வார் தெரிவித்தார். அதே போல karavaigal பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், கர்மயோகம் இல்லை. அறிவொன்றும் இல்லாத வாய்க்குலம். அறிவு என்பது அடியோடு இல்லை. அறிவென்னால் எது அறிவு?
தேகமே ஆத்மா என்கிற அறிவுதான் எங்களுக்கு இருக்கிறது. தேகம் வேறு ஆத்மா வேறு என்கிற அறிவு கூட எங்களுக்கு கிடையாது. ஆத்மாவுக்குள்ளே பரமாத்மா இருக்கிறான். ஆத்மாவை நாம் தியானித்து பரமாத்மாவை தியானித்து அவனை அடைய வேண்டும் என்று இதெல்லாம் ஞான யோகத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற விஷயங்கள். எங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது. நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம் என்று இவர்கள் தெரிவித்து விட்டார்கள். அப்படியே தங்களிடத்திலே ஒன்றுமே இல்லை என்று தீர்த்து சொல்லிவிட்டார்கள். ஸ்ரீ கண்ணபிரான் பார்த்தான், ஒன்றுமே இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள், எல்லாம் சாஸ்திரங்களிலே பல பல இடங்களிலே நான் சொல்லிவிட்டேன். ஏதாவது நீங்கள் உங்களிடத்திலே உபாயம் இருந்தால்தான் உயர்ந்த பலன்களை கொடுக்க முடியுமே தவிர ஒன்றுமே இல்லாதவர்களுக்கு அப்படியே வாரி வழங்கிவிட முடியாது. நீங்கள் பரிசை இழக்க வேண்டியதுதான், உங்களுக்கு பலன் கிடையாது என்று இவர்களை சோதித்து பார்ப்பதற்காக சொல்லிவிட்டான் கண்ணபிரான். அவனும் தீர்த்து சொல்லிவிட்டான், அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம் என்று சொல்லிவிட்டீர்களே, உங்களுக்கு நீங்கள் கேட்ட எதுவும் நான் கொடுக்கப் போவதில்லை என்று சொன்னான். அதற்கு பதில் சொல்கிறார்கள் இந்த கோபிகைகள், கண்ணா, எங்களிடத்திலே எந்த தகுதியும் இல்லை, எங்களிடத்திலே எந்த புண்ணியமும் இல்லை என்று சொன்னோமே தவிர நீ இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லையே. உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். நீ வந்து எங்களுடைய குலத்திலே வந்து பிறந்திருக்கிறாய், எங்களுக்கு ஒரு எங்களோடு சமமாக பழகியும் நாங்கள் சொன்னவற்றையெல்லாம் கேட்டும் அடியவர்கள் சொன்ன வார்த்தைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டு நீ இங்கிருக்கிறாயே. நீ வந்து இந்த இடத்திலே பிறவி பிறந்த பிற்பாடு வேறொரு புண்ணியம் தேட வேண்டிய அவசியம் என்ன? புண்ணியானாம் புண்ணியாசௌ என்று சொல்லுகிறபடியே எல்லா கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் என்று நீயே சாட்சாத் தர்மமான நீயே வந்து எங்களோடு இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் வேறொரு புண்ணியத்தை எதிர்பார்க்க வேண்டும்? நான் நம்மாழ்வாரும் அப்படித்தான் தெரிவித்தார். நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் என்று தெரிவித்தார். எம்பெருமான் பார்த்து சொன்னார், ஒன்றுமில்லை என்னால் விட்டுவிட வேண்டியதுதானே என்று சொன்னார். அப்பொழுது நம்மாழ்வார் தெரிவித்தார், ஆகிலும் இனி உன்னை விட்டு ஒன்றுமா தகிர்க்கின்னிலேன். ஆனாலும் உன்னை விட்டு நான் போக முடியாது. என்னிடத்திலே ஒன்றுமில்லை என்று சொன்னேனே தவிர நீ இல்லை என்று நாங்கள் சொல்லவே இல்லையே. அதைத்தான் இவர்கள் சொல்கிறார்கள், உந்தன்னை பிறவி பெரும் தனை புண்ணியம் யாமுடையோம். அப்படிப்பட்ட புண்ணியமே எங்களை தேடி வந்து இங்கே வந்திருக்கும் பொழுது நாங்கள் ஏன் புண்ணியத்தை தேடிக்கொண்டு போக வேண்டும்? நீ எப்படிப்பட்டவன்? குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா. தங்களை பற்றி சொல்லிக் கொள்ளும்போது அறி ஒன்றும் இல்லாத வாய்க்குலம் என்று சொன்னார்கள். இங்கே கண்ணனை சொல்லும் பொழுது குறை இல்லாதவன், குறை ஒன்றில்லாதவன், குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன். என்ன அர்த்தம்? என்ன குறை கண்ணபிரானிடத்தில் இல்லை என்னால் எங்களிடத்திலே ஒன்றை எதிர்பார்க்கக்கூடிய குறை உனக்கு இல்லை. யார் ஒருத்தரிடத்திலே ஒன்றை எதிர்பார்ப்பார்கள் என்னால், ஏதோ இவர் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா நமக்கு நன்னா இருக்குமே, இவர் ஒரு வஸ்திரம் கொடுத்தா நன்னா இருக்குமே, இவர் ஒரு வீடு கொடுத்தா நன்னா இருக்குமேன்னு நாம் நினைப்போம் என்றால் எப்பொழுது நினைப்போம்? நமக்கு அவ்வஸ்துக்களாலே ஒரு குறை ஏற்பட்டிருந்தால் அன்றோ அப்படி நினைக்க வேண்டும். ஆனால் பகவான் அவன் எல்லா விதத்தாலும் பரிபூர்ணவன், பரிபூர்ணன் அவன் கண்ணபிரான். அவன் இவர்களிடத்திலே இந்த வஸ்து தேவைப்படுகிறது, இது வேண்டும் என்று அவன் நினைக்க வேண்டும் என்னால் அவனுக்கு ஏதாவது குறை இருந்திருக்க வேண்டுமே. அவனுக்கு தான் குறையே கிடையாதே. அப்பொழுது எப்படிப்பட்டவன் கண்ணபிரான்? குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன். பசுக்களையெல்லாம் நீ மேய்க்கிறாயே, பசுக்களிடத்திலே எதையாவது எதிர்பார்த்தா நீ மேய்க்கிறாய். இந்த பசுவை நான் நன்றாக கவனித்து கொண்டால் இது நமக்கு பால் கொடுக்கும், அந்த பாலை தயிராக்கி நாம் எதையாவது செய்யலாம் என்று இப்படியெல்லாம் எதிர்பார்ப்போடா நீ பசுக்களை மேய்க்கிறாய். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தானே நீ பசுக்களை மேய்க்கிறாய். அதுபோல் எங்களிடத்திலே வந்து நீ ஏன் இதை எதிர்பார்க்கிறாய்? குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உந்தன்னை உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது என்று சொல்கிறார்கள். கண்ணபிரான் தெரிவித்தான், நான் குறை இல்லாதவன் தான், குறை எதிர்பார்க்காதவன் தான், வாஸ்தவம், அதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் உங்களுக்கு நான் ஏன் கொடுக்க வேண்டும்? சரி, யாராவது ஒருத்தருக்கு முயற்சி செய்யவில்லை, உபாயம் இல்லை, புண்ணியம் இல்லை என்னால் என் இஷ்டம் இருந்தால் நான் அவர்களுக்கு கொடுக்கவும் செய்யலாம், என்னை யாரும் கேட்க முடியாது. ஆனால் உங்களுக்கு இப்போது நான் ஏன் செய்ய வேண்டும்? நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், ஆனால் உங்களுக்கு ஏன் செய்ய வேண்டும் என்று அவன் கேட்டான் கண்ணபிரான். அதற்கு தான் பதில் சொல்கிறார், உந்தன்னோடு உறவு ஏல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது. என்னப்பா இப்படி கேள்வி கேட்கிறாய்? உனக்கு எங்களுக்கு நீ ஏன் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறாயே? எங்களுக்கும் உனக்குமான உறவு அதை நீ மறந்து விட்டாயா? நவவித சம்பந்தம் என்று தெரிவிக்கிறார்களே, பிதா ரக்ஷகா சேஷி பர்த்தா ஜ்ஞேயோ ரமாபதி ஸ்வாமி ஆதாரா மம் ஆத்மா போக்தாச்சாத்தியம் அனூதிதா என்று திருமந்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற 9 உறவு உனக்கும் எனக்கும் இருக்கிறது. அந்த உறவுகளை எல்லாம் நீ மறந்துவிட்டு என்ன உறவு என்று கேட்கிறாயே? எனக்கும் உனக்குமான உறவு அது எங்கேயும் ஒழிக்கவே முடியாது. உந்தன்னோடு உறவு நமக்கு ஒழிக்க முடியாதுன்னு சொன்னார்கள். சில உறவுகள் ஒருத்தர் நினைத்தால் போக்கிக் கொள்ளலாம், இன்னும் சில உறவுகள் இரண்டு பேரும் சேர்ந்து நினைத்தால் போக்கிக் கொள்ளலாம். ஆனால் பகவானுக்கும் நமக்குமான ஒரு உறவு, பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்குமான உறவு, அது யார் நினைத்தாலும் போக்கிக் கொள்ள முடியாது. அது இயற்கையாகவே உள்ள உறவு. அதனால் அவர்கள் தெரிவித்தார்கள், உந்தன்னோடு உறவேல், உறவேல் என்றால் உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவோ என்றால் நமக்கு ஒழிக்க ஒழியாது. என்ன அர்த்தம்? நடுவில் இங்குன்னு ஒரு வார்த்தை இருக்கிறது. இங்கு என்றால் என்ன அர்த்தம்? அந்த உறவை நீ பரமபதத்திலே கூட நீ ஒழிக்க முடியும். ஆனால் எப்பொழுது நீ இங்கு வந்து பிறந்து விட்டாயோ, உனக்கு கையாளாய் உன் இசைவு பார்த்து உன் தோஷங்களை போக்கியமாக கொண்டு என்கிறபடியே நீ இங்கே வந்து திருவாய்ப்பாடியிலே எங்களுடைய ஒரு இடத்திலே நீ வந்த பிற்பாடு அந்த உறவையெல்லாம் நாம் இருவரும் சேர்ந்து முயற்சித்தாலும் அதை ஒழிக்க முடியாது, இங்கு ஒழிக்க முடியாது. ஆனால் கீழே இவர்கள் என்ன சொன்னார்கள்? பகவானை மிகவும் அவன் தூரஸ்தனாக நினைத்து நாராயணன் என்று சொன்னார்கள். அவனை பார்க்கடலுள் பைய துயின்ன பரமன் என்று சொன்னார்கள். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து என்று அவனை கொஞ்சம் தள்ளி வைத்துதான் பேசினார்கள். ஏன் அப்படி பேசினார்கள் என்னால் அதற்கு சொல்கிறார்கள், அறியாத பிள்ளைகளோம், நாங்கள் அப்படியெல்லாம் உன்னுடைய சௌலபியத்தை நினைக்காமல் உன்னுடைய பரத்வத்தை நினைத்து பல பல வார்த்தைகளை பேசிவிட்டோம். எதனால் பேசினோம்? அன்பினால் பேசிவிட்டோம். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே. சிறுபேர் என்னால் என்ன அர்த்தம்? நாம் பொதுவாக ஒருத்தருக்கு ஒரு பேர் வைத்திருப்போம். ஆனால் அந்த பெயரை கொண்டு அவர்களை கூப்பிட மாட்டோம். அவருக்கு சுருக்கமாக ஒரு ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்னால் நிக்நேம் என்று சொல்லுவார்கள். அப்படித்தான் நாம் கூப்பிடுவோம். ஆனால் பகவானின் கண்ணபிரான் என்ன நினைக்கிறான் என்னால், இவனை கண்ணன் கேசவன் என்றெல்லாம் சொன்னது அது இடையன் என்று பசுக்கள் பின்னால் போவன், கோவிந்தா என்று சொன்னதெல்லாம் இதெல்லாம் சிறுபேர் என்று. அவனை நாராயணன் பரமன் என்று சொன்னார்களே, அதுதான் அவனுக்கு கோபத்தை விளைவித்து விட்டது. எப்பொழுது நான் உங்களிடத்தில் உங்களில் ஒருத்தனா வந்து பிறந்து விட்டேனோ, வந்த பிற்பாடு என்னை இன்னும் நீங்கள் நாராயணன் பரமன் என்றெல்லாம் சொல்கிறீர்களே, அப்படி எப்படி நீங்கள் சொல்லலாம் என்றுதான் கண்ணபிரானுக்கு கோபம். அதை அறியாமல் சொல்லிவிட்டோம். அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறை. இறைவா தாராய் பறை என்று சொல்லாமல் இறைவா நீ தாராய் பறை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நீதான் எங்களுக்கு உபாயமாக இருந்து எல்லா பலன்களையும் நீயே உபாயம், நீயே உபேயம், நீயே சாதனம், நீயே பலன் என்கிற ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய மிக மிக முக்கியமான சாரமான அடிப்படையான ஒரு அர்த்தத்தை இந்த 28வது பாசுரத்திலே ரொம்ப அழகாக தெளிவாக எளிமையாக ஆண்டாள் நாச்சியார் தெரிவித்திருக்கிறாள். தொடர்ந்து தாங்கள் வந்த காரியம், அந்த பறை இறைவா நீ தாராய் பறை என்று சொன்னவுடனே கண்ணபிரான் ஒரு பறையை எடுத்துக்கொண்டு வாத்தியத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். இந்த பறையை எதிர்பார்த்து நாங்கள் வந்தோமல்லோம், நாங்கள் வேண்டிய பறை என்ன என்பதை சொல்லுகிறோம் என்று நாளைய பாசுரம் சித்தம் சிறுகாலை என்கிற பாசுரத்திலே தெரிவிக்கப் போகிறார்கள். அந்த அர்த்தத்தை நாளைய பாசுரத்திலே அனுபவிப்போம். இன்றைய பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற உணர்த்தப்படுகின்ற திவ்ய தேசம் பிருந்தாவனம் என்கிற திவ்ய தேசம். வடதேசங்களிலே கண்ணபிரான் அவதரித்த இடம் அது மதுரை, வளர்ந்த இடம் ஆய்ப்பாடி, அவன் மாடு மேய்த்த இடம் அது பிருந்தாவனம், கோவர்தனம், கோகுலம் என்றெல்லாம் அவன் வளர்ந்த இடம், அவனுடைய திருவடிப்பட்ட அந்த பூமி விரஜ பூமி என்று சொல்கிறார்களே, அந்த பிருந்தாவனத்திலே எப்படி பிருந்தாவனத்தை குறிக்கிறது என்னால், karavaigal பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். கானனம் என்கிற வடமொழி சொல்தான் தமிழிலே கானம் என்று ஆகிறது. கானம் என்றால் அது காட்டை குறிக்கும், பிருந்தாவனம் என்றாலும் அது காட்டை குறிக்கும். அப்படிப்பட்ட பிருந்தாவனம் என்கிற திவ்ய தேசம்தான் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது. அங்கே கண்ணபிரான் என்ன செய்கிறான்? அவனும் karavaigal பின் சென்று கானம் சேர்ந்து அவனும் உண்ணுகிறான் என்று நித்தியபடியாக அந்த காரியத்தை தான் கண்ணனும் அவனுடைய தோழன்மார்களும் செய்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பிருந்தாவனம் என்கிற திவ்ய தேசம்தான் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் astroved தமிழ் யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.